ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணைய எங்களுக்கு வணக்கம். இது புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினாறாம் தேதி அமாவாசை. அன்றைய தினம் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பை தரும். பதினேழாம் தேதி நவராத்திரி ஆரம்பம். இருபத்தஞ்சாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இருபத்தாறாம் தேதி விஜயதசமி. எப்படி இருக்க போகுது இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு? ராசிநாதன் ராசிக்கு மறைவிடத்தில் இருக்கார். அப்போ கடினமான உழைப்பு வந்து தேவைப்படுது. வெளியூர் பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். வெளியூர் போகிறீங்க அப்படின்னா அதனால் சிறப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உழைப்புக்கான ஊதியம் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிறது கொஞ்சம் டஃப்பு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தொழிலில் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. சொந்த தொழில் செஞ்சிருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். பரிவர்த்தனை யோகத்தில் புதனும் சூரியனும் இருக்காங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. லாபாதிபதி ஆட்சி கணக்குக்கு வராரு அப்படிங்கும் போது அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மனைவியால் நன்மைகள் ஏற்படும். பெண்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இந்த மாதம் இருக்கும். உங்களோட ரெண்டு, அதாவது ரெண்டாம் அதிபதி மற்றும் லாபாதிபதி அவர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திர நிலையில் இருக்காங்க. இது சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக இருக்கும். கடின உழைப்பினால், கடின உழைப்புக்கு பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா நன்மைகளும் வெற்றியும் தேடி வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் தரும். சந்திராஷ்டம தினங்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த ரெண்டு நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.